வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று காலை 11 மணிக்கு தொடங்கியது. மக்களவையில் SIR பணிகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்தனர். தேர்தல் நடைபெறவுள்ள மாநிலங்களில் அவசர கதியில் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை மேற்கொண்டு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமான வாக்காளர்களை நடுவண் அரசுடன் இணைந்து தேர்தல் ஆணையம் நீக்குவதாக குற்றம் சாட்டினர். ஆனால் இந்த கோரிக்கையை அவைத்தலைவர் ஏற்க மறுத்ததால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர்.
प्रश्नकाल, प्रश्न नंबर 1। मैं पुनः आग्रह कर रहा हूं, जनता ने आपको नारेबाजी करने के लिए नहीं भेजा है, चर्चा नहीं करना चाहते। Anurag Sharma second supplementary.
தொடர் அமளியை அடுத்து மக்களவையை பகல் 12 மணி வரை ஒத்திவைப்பதாக அவைத்தலைவர் ஓம் பிர்லா அறிவித்தார். 12 மணிக்கு அவை கூடிய போதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் அவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோல மாநிலங்களவையும் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தலைமையில் இன்று கூடியது. குடியரசு துணைத் தலைவராக CP Radhakrishnan பொறுப்பேற்று முதல் கூட்டத்தொடர் என்பதால் அவரை வரவேற்று மாநிலங்களவையில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது விவசாயி மகன் CP Radhakrishnan இன்று குடியரசு துணைத் தலைவராக உயர்ந்துள்ளார். நாட்டிற்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்துள்ளவர் என்று புகழாரம் சூட்டினார். முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மக்கள் பிரச்சினைகள் குறித்து எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் அவைக்குள்ளே அமளியில் ஈடுபட வேண்டாம் என்றும் கூறினார். நாடாளுமன்றத்தை முடக்கும் நாடகங்கள் வேண்டாம் என்றும் எதிர்க்கட்சிகளை அவர் கேட்டுக்கொண்டார். இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முதல் முறை உறுப்பினரானவர்கள் நாடாளுமன்றத்தில் அதிகமாக பேச வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார்.